ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ கடைசிக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்த இந்தியா vs பாகிஸ்தான் மேட்ச் வந்து டாஸ் போட்டாங்க. யார் டாஸ் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பாகிஸ்தான் இந்த மேட்ச் எங்கே வச்சு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர் பிரேமதாசா ஸ்டேடியம் கொலம்போவில் வச்சு நடக்குது, சரிங்களா? பாகிஸ்தான் வந்து டாஸ் ஜெயிச்சு பவுலிங் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இந்தியா வந்து பேட்டிங் வந்து வந்துட்டாங்க. இப்போ உள்ள நிலவரப்படி இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3.1 ஓவர்ஸுக்கு, இப்போ உள்ள நிலவரம் அப்படின்னு நான் சொல்கிறேன். 3.1 ஓவர்ஸுக்கு 25 ரன்ஸுக்கு 1 விக்கெட்டு. அதில் பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா 11 பாலுக்கு 20 ரன் அடிச்சிருக்கிறாரு. 2 ஃபோரு ஒரு சிக்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா வந்து 4 பால் விளையாண்டு 0 ரன்ஸில் அவுட் ஆகிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திலக் வர்மா வந்திருக்கிறாரு. அவர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா 4 பாலுக்கு 5 ரன் அடிச்சிருக்காரு, ஒரு 4 அடிச்சிருக்காரு இப்போ உள்ள நிலவரப்படி, சரிங்களா? திலக் வர்மா பார்த்தீங்கன்னா 4 பாலுக்கு 5 ரன் ஒரு 4 அடிச்சிருக்காரு, சரிங்களா? ஸோ பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா பவுலிங் பார்த்தீங்கன்னா ஹகா வந்து 2 ஓவர் இப்போ வரை இப்போ நிலவரப்படி 2 ஓவர் போட்டு 10 ரன் கொடுத்துருக்காரு, ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. அப்புறம் ஹஃப்ரதி பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் போட்டு 15 ரன்னு கொடுத்துருக்கிறாரு. ஆயூப் வந்து பார்த்தீங்கன்னா 3 பால் போட்டு 4 ரன் கொடுத்துருக்காரு இப்போ உள்ள நிலவரப்படி, சரிங்களா? ஸோ நம்ம டீம் இந்தியா டீம் பார்த்துடலாம். இஷான் கிஷன் விக்கெட் கீப்பரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் கேப்டன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, சிவம் தூபே, ரிங்கு சிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா. இவங்க தான் நம்ம இந்தியா டீம் லைனப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பாகிஸ்தான் டீமில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்கிறேன். அதாவது பிளேயிங் லெவன்ஸ், அந்த 11 லைனப் இருக்கும்போது பாகிஸ்தான் லைனப் பார்த்தீங்கன்னா சைம் அயூப், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சகீப் ஜதா ஃபர்ஹான் கேப்டன் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா சல்மான் அலி ஹகா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆஃப் பாகிஸ்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பாபர் அசாம் முன்னாள் கேப்டன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உஸ்மான் கான் விக்கெட் கீப்பர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷதாப் கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா முகமது நவாஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஹீம் அஷ்ரஃப். Then next பார்த்தீங்கன்னா ஷஹீன் அஃப்ரிதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ரார் அஹ்மத். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உஸ்மான் தாரிக், சரிங்களா? இதான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் லைனப்பு, பாகிஸ்தான் டீமோடைய லைனப்பு. ஓகே மக்களே, நான் இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடியட்டும், இந்தியா பேட்டிங் ஆடி முடியட்டும், இந்தியா வந்து பேட்டிங் பண்ணி முடிக்கட்டும். நான் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சோடனே என்ன ஸ்கோர் அப்படிங்கிறத நான் அடுத்த வீட்டில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you மக்களே.